தாவேக்கா பொதுக்குழுவில் வக்ஃபு வாரிய மசோதா சட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது ஜனநாயக படுகொலை இது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒரு கருப்பு சட்டம் என கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நடைபெற்ற தனியார் கல்லூரி நிகழ்வில் தாவேக்கா தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேட்டியளித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் காட் கிறிஸ்துவ கல்லூரியில் நூற்று முப்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருகிறது அதன் தொடர்ச்சியாக விழாவில் தாவேகா தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார் அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் எப்படி இருக்கும் என மாணவர்கள் கேட்டார்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் தலைவர் விஜய் முதலமைச்சராக வருவார் அதுவே இங்கு உள்ள மாணவர்களின் விருப்பமாக தெரிகிறது கூட்டணி கொடுத்த கேள்விக்கு நேரம் வரும்போது தலைவர் முடிவெடுப்பார் என கூறினார் தாவேக்கா பொதுக்குழுவில் வக்ஃபு வாரிய மசோதா சட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது ஜனநாயக படுகொலை இது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒரு கருப்பு சட்டம் என ஆதவ அர்ஜுனா தெரிவித்தார் இங்க இருக்க ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கு இங்க ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்லூரியா எல்லோரும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரியா எல்லா மாணவ மாணவிகளோட உரையாடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு கல்லூரியுடைய நம்ம கல்லூரியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம் இங்க அரசியலோ வேற எதுவும் நம்ம மோதிக்கு பேச வேண்டாம் அதுதான் இந்த கல்லூரி குறிய மரியாதை கண்டிப்பா நான் வந்து என்னுடைய கூடிய சீக்கிரத்தில் வந்து கட்சியிலிருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான வரும் கண்டிப்பா என்னுடைய கண்டிப்பா வந்து இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கேட்டாங்க கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் எப்படி இருக்கும்னு மாணவர்கள் மாணவிகள் கேட்டாங்க கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றிக் கழகத்துடைய ஆட்சி அமையும் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக அரசியலில் முக்கியமாக ஒரு முதலமைச்சர் பொறுப்பு கண்டிப்பாக வருவார் அதுதான் இங்க இருக்க மாணவர்கள் மாணவர்களுடைய தேர்தல் பயணத்தில் மக்கள் தலைவர் கண்டிப்பா நடந்த பொதுக்குழுல வகுப்பாரியத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த வந்து நம்ம கடுமையா வந்து பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றி இருந்தோம் தலைவரும் வந்து தீர்மானம் அது வந்து அவருடைய இதில் முன்மொழிந்து வழிமொழிந்திருந்தோம் ஒட்டுமொத்தமாக இது ஜனநாயக படுகொலை இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இது ஒரு கருப்பு சட்டம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க